நல்லா நடிச்சிருந்தீங்க மேடம், நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you sir.
அண்ணா அண்ணா, லைட் மறைக்காதீங்க.
ஆ சரி.
ரைட் ரைட் ரைட், இப்படியே எல்லாருமே எடுக்கலாம்,
அவங்களும் கரெக்டாக லைட் நிற்கிறாங்க.
ஆ,
எல்லாருமே எடுக்கலாம். கரெக்டாக ரைட். நான் கீழே வச்சுக்கணும்.
இந்த படத்தில் நடிச்சதில் மறக்க முடியாத சீன் எது மேடம்?
லைட் ஆஃப் வந்துதான்.
மறக்க முடியாத சீன் வந்து போட்டா லைட் வேணாம்ல?
பரவாயில்ல, இது நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
மறக்க முடியாத சீன் பாண்டி அந்த ராக் பீச்ல ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அப்படியே எனக்கு க்ளோஸ் போயிட்டே இருக்கும், கண்ணு வரைக்கும் க்ளோஸ் போகும். அப்படியே கொஞ்சம் சஜஷன்ல இருந்து. ஸோ அது சிங்கிள் டேக் அது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் அது. அண்ட் ஆல்சோ என்ன கொலை பண்ற சீன், அஃப்கோர்ஸ் நைட் ஷூட் பண்ணுவோம் அது. அதுவும் எனக்கு ரொம்ப, சாரி, அது சொல்லக்கூடாது, அதை கட் பண்ணிடுங்க. ஐயோ உளறிட்டேன். ஓகே, அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். க்ளோஸ் ஷாட் போட்டோம்.
நல்லா நடிச்சிருக்கீங்க.
Thank you, thank you so much. Please அதை கட் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
மேடம், இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம்.
ஆமா, ஃபர்ஸ்ட்
சினிமாவில் நடிக்கணும்னு ஒரு ஐடியா இருந்ததா இல்லை இங்கே புதுசாக ஒரு வாய்ப்பு
நடிக்கணுன்ற ஐடியா இருக்குங்க, இது அதுன்னு இல்லை.
ஐடியா வந்து வந்தீங்க? இந்த படம் ஒரு நல்ல ஒரு வெற்றி அமைஞ்சிருக்கு. நல்ல ஸ்டோரி கிடைச்சி.
ஆமா, நல்ல ஸ்டோரி, கண்டிப்பா நல்ல கேரக்டர், நல்ல ஸ்டோரி. ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் படம் இப்படி அமைஞ்சது ரொம்ப ஹாப்பி. Thank you.
வேறு படங்கள் நடிச்சிட்ருக்கீங்களா?
இல்ல,
ம்.
இதுவே நான் கொஞ்ச நாள் முன்னாடி பண்ணது. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்க்கறது.
நாளைக்கு தேட்டரில் போய் படம் பார்ப்பீங்களா மேடம்?
வரும் வரும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா பார்ப்பேன்.
எந்த தேட்டருக்கு போவீங்க?
இன்னும் தெரியல, மேபி எல்லா தியேட்டர்லயும் ஒரு தடவை போய் பார்த்துருவேன்.
ஓகே.
ஸோ சினிமானாலே ரொம்ப பிடிக்கும். அப்போ என் சினிமான்றப்போ கண்டிப்பா நான் 4-5 தியேட்டர்ல பார்த்துருவேன்.
சூப்பர்.
சொந்த ஊர் சென்னை தாங்களா?
சென்னை தான்.
Okay, thank you, thank you.
Thank you.
Free climax அப்புறம் ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று பண்ணீங்க.
ஆமாம் சார், சிங்கிள் ஷாட் வந்து நம்ம ஒரு 6.5 மினிட்ஸ் வரும் நமக்கு.
அந்த சிங்கிள் ஷாட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதில் நம்ம லைவ் லொக்கேஷன் நம்ம ட்ரை பண்ணோம் சார். இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இப்போலாம் நிறைய சிங்கிள் ஷாட் பண்ணுறாங்க. அப்போ நம்மகிட்ட அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்லாம் கிடையாது. நம்மகிட்ட எல்லாமே கிம்பல் கூட அப்போ கிடையாது. நம்ம எல்லாமே ஹேண்டில் மூவ்மெண்ட்லாம் நம்ம பண்ணோம். அது கேமராமேன் சார் தான். அது தினேஷ் சுப்ராயன் அவங்க ஃபைட் மாஸ்டர், அவங்களும் கேமராமேன் சார் தான் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு லைவ் லொக்கேஷனில் அந்த ராயபுரம் ஏரியாவில் எல்லாரையும் உள்ள இருக்க சொல்லிட்டு, ஸோ அந்த ஷாட் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கிராண்டியராக நம்ம பண்ணியிருப்போம் நம்ம. அது ஆக்சுவலாக ரெண்டு டேக் தான் எடுக்க முடிஞ்சு. ஏன்னா பட்ஜெட்டும் ரொம்ப அந்த டைமில் பட்ஜெட் ரொம்ப டைட்டு. ஸோ ஆனால் அதை எடுத்து அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு எங்களுக்கு அதை எடுக்கணும்னு ஒரு இது. ஸோ அதை கரெக்டாக எடுத்து முடிச்சோம். ரெண்டு டேக் எடுத்தோம். ரெண்டுமே அதில் பெஸ்ட் டேக்காக தான் அமைஞ்சிச்சு எங்களுக்கு. அது பெரிய சேலஞ்சிங்கானதான். அது லாஸ்ட் அந்த டாப்க்கு போகும்போது அது ரோப் போட்டு தான் தூக்கியிருப்போம் உலக மேலே. அதுக்கு முன்னாடி நிறையா ஃபைட்டர்ஸ் அவங்களுடைய நிறையா உழைப்பு இருக்குது. ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அது. அது லைவ் லொக்கேஷனை பண்ணிட்டு ரொம்ப சேலஞ்சிங். ஏன்னா சிஜி கிடையாது, எதுவுமே கிடையாது, லைவாக எடுத்தது அது.
தண்ணி சொல்ற விஷயத்தை விட ஒரு பெண் வந்து கோவப்பட்டா ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அது எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்க? ஏன்னா நீங்க சொல்றீங்க லாஸ்டா பெண் கோவப்பட்டாதான் எல்லாமே நடக்குதுன்ட்டு, அது எப்படி?
பெண் கோவப்பட்டால் அது ஆக்சுவலாக நான் எல்லா கேரக்டரையுமே பார்த்தீங்கன்னா அந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், அந்த இயற்கையாக தான் நான் இது பண்ணியிருக்கேன், லைன் அப் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் கேளுங்க.
ஸோ அப்படி அந்த இதில் பார்க்கும்போது அது ஒரு காற்றாக தான் அந்த பெண் அந்த அந்த ராணிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு எடுக்கிற முடிவு எடுக்கிற கேரக்டர்.
ஆ, இந்த பக்கம் திரும்ப.
ஸோ நான் காற்றா நான் கிரியேட் பண்ணும்போது அதோடைய நான் அந்த இயற்கையாக தான் நான் பார்த்தேன் தவிர நான் அந்த கேரக்டராக லேடிஸாக பார்க்கல.
ஹீரோ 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 வர சொல்லுங்க முன்னாடி. உங்க அப்பா படமும் ரிலீஸ் ஆகுது.
ஆமா.
ரெண்டு பேரும் போட்டா போட்டி போடுவீங்களோ?
இல்ல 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 இல்ல, அவருக்கும் அது எப்படி இருந்தது?
அப்பா படமும் மதியானம் போட்டிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கு.
அதான் அவருக்கும் ஒரு
உங்க படம் ஹிட் ஆகணுமா, அவர் படம் ஹிட் ஆகணுமா?
ரெண்டுமே ஈக்குவலா போனாலே சூப்பர் தான்.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் பண்ணியிருக்கீங்க, நீங்க ட்ரை பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் வாட்டர், அதாவது இப்போ வர மினரல் வாட்டர் ஆதரிக்கிறீங்களா?
கண்டிப்பா மினரல் வாட்டர்
எப்படி ஆதரிப்பீங்க? அதில் எவ்வளோ கேடு இருக்குது உங்களுக்கு தெரியாதா? மினரல் வாட்டரில் கரண்ட்டு ஒயர் விழுந்துச்சுன்னா பாஸ் ஆகாது, தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா.
நார்மல் பாலார் வாட்டரில் இரும்பு சத்து இருக்குது, ஸோ அது பாஸ் ஆகும். அதுதான் கேட்குறோம். அது இல்லாமல் தண்ணியை அவங்க வந்து எல்லாருமே விற்கிறாங்க. ஸோ மினரல் வாட்டர் ஆதரிச்சா அப்போ தண்ணியை எல்லாருமே பாக்கெட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்களா காசு? நீங்களே பொது உடைமை தான் சொல்லியிருக்கீங்க, பொதுன்னு தான் சொல்லியிருக்கீங்க.
இது நீங்க டைரக்டர் கிட்டே கேளுங்க.
இல்லை, மினரல் வாட்டருக்கு ஆதரிக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இயற்கையான ஒரு தண்ணி தான் நமக்கு என்னைக்குமே இது. அதை காசு கொடுத்து வாங்கக்கூடாது ஆக்சுவலாக. அதுதான் இந்த படத்தோடைய இது ஒரு சின்ன ஒரு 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 அந்த சொல்ல கடைசியில் சொல்லுவார், இது ஒரு ஒரு சண்டை தான் இது. இதுக்கப்புறம் நிறைய சண்டை இருக்கு, அதெல்லாம் பார்ப்போம், பின்னாடி பார்ப்போம்.
நாங்கள் நினச்சோம் ரவி சார் சண்டை போடுவீங்க, கெட்டப்லாம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, புல்லட்லாம் வந்தார், நல்லா இருந்தது. அவரு டிஃப்ரெண்ட்டாக அவர் வர தோரணையே வில்லன் டைப்ல இருந்து அவர் தான் சாவடிப்பாருன்னு பார்த்தோம்.
ஆமா ஆமா.
அவர் ஏதாவது பண்ணியிருக்கலாமே நீங்கள்.
வேற ஊருக்கு போயிட்டேன் சார்.
சார், இந்த படம் எத்தனை மொழிகள்ல கொண்டு வருவீங்க? எத்தனை மொழிகள்ல இது கொண்டு வருவீங்க?
என்ன சார்?
எத்தனை
தண்ணீர்
எத்தனை
லாங்குவேஜ்?
சம்பந்தப்பட்ட படம் எத்தனை
மொழிகள்ல கொண்டு வரோம்?
தமிழ்
லாங்குவேஜ்ல கொண்டு வருவீங்க?
லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
ரிலீஸா? தமிழ் தமிழ் தான், தமிழ் மட்டும், தமிழ் ஓன்லி தமிழ் மட்டும்.
தமிழ் மட்டும் தான். தமிழ் மட்டும்.
ஏன்னா இந்த
சரி, இந்த வீக் வந்து நிறைய படம் ரிலீஸ், சரிங்களா?
ஆமா
ரொம்ப டைட்டா இருக்கு. உங்களுக்கு எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு? நீங்க நினைச்ச தேட்டர்லாம் கிடைச்சிருக்கா?
அதான் இது. ஆமா, நிறைய சோர்ஸ் கிடைச்சிருக்கு. அன்பு சார் சப்போர்ட் இருக்கு. அவங்க படம் பார்த்துட்டாங்க சார்.
முன்னாடி நிக்கில் என்ன சார் சப்போர்ட்னு சொன்னீங்க, இப்ப அன்பு சார்.
ஆமா, இல்ல இல்ல, தியேட்டர் நமக்கு நிகில் சார் வந்து எப்பயுமே எங்க டீம் தான் அது. ஸோ சாரோட சப்போர்ட் எனக்கு தேவைதான்.
மேடம் நியூஸ் ரீடர் தான்.
சார், இந்த தண்ணியில வந்து தண்ணி படம் எடுத்தீங்க, இந்த பிஹெச் வேல்யூ பத்தி ஏதாவது
இல்ல, ஆங்கர்
அதுதான்
ஒரு சீன் கொடுத்துருக்கலாம்.
எஸ் சார்.
மினரல் வாட்டர்ல எத்தனை பிஹெச் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கலாம்.
இல்லை சார், அது தப்புன்னு சொல்றேன். தண்ணி கேன் வாங்குறதே தப்பு. அதுதான் கண்டென்ட்டே. நம்ம தண்ணி வாங்கக்கூடாது காசு.
ஏன்னா இன்னைக்கு குடிநீர் வந்து பிஹெச் குறைச்சி கூடி தான் வருது மினரல் வாட்டர்.
ஆமா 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 சார்.
அதனால இன்னைக்கு மக்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கு.
இல்ல இல்ல, ஆமா, அது
அது ஒரு வார்த்தை கொடுத்துருக்கலாம் ஏதாவது.
இல்ல இல்ல, தண்ணி கேன் வாங்குறதே தப்புன்றப்போ அது என்ன குவாலிட்டின்னு எதுக்கு சொல்லணும்?
இல்ல இல்ல, கண்டிப்பா தப்புன்னு. ஆமா, அது நமக்கு அதுதான்.
ஏன்னா இன்னைக்கு அதான் குடிக்கிறோம் அதுக்காக.
அது குடிக்க கூடாதுன்றது.
ஆமா ஆமா, குடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் சார்.
உங்களை சூஸ் பண்ணது எப்படி? நியூஸ் ரீடர் நீங்கள் வாங்க. ஃபர்ஸ்ட் படம் தான் உங்களுக்கு இது. உங்களுக்கு எப்படி சூஸ் பண்ணாங்க? ஏன்னா நீங்க வேற ஆங்கர். இப்போ நியூஸ் ரீடர்லாம் ஹீரோயினா வந்துருக்காங்க எல்லாருமே.
இல்ல, நான் நியூஸ் ரீடர், ஆங்கர்.
அப்படி அதுதான் அந்த எல்லாமே ஒன்று தானே, சேம் தான். நியூஸ் ரீடர் ஆங்கர் எல்லாமே ஒன்று தானே. ஸோ எப்படி உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது?
இல்ல, எனக்கு அவங்க ஆடிஷன் போனேன்.
ஆடிஷன் போனீங்களா இல்லை அவங்களே?
ஆடிஷன் போறப்ப அவங்க சொன்னாங்க. ஸோ நான் கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இதுல நான் என்ன கேரக்டர் பண்றேன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு ஏன்னா இது கொஞ்ச நாள் முன்னாடி பண்ண கேரக்டர். ஸோ எனக்கு அவ்வளோ என் மேல கான்ஃபிடன்ஸ் இல்லை தான் நான் சொல்லுவோம். அப்போ இதுல என்ன கேரக்டர் நான் பண்ண போறேன்னா, அக்னி நீங்க தான், அக்னி கேரக்டர் நான் பண்றேனா அப்படின்னு தான் நான் இவர்கிட்ட முதல்ல கேட்டேன். ஸோ அந்த அளவுக்கு மேபி அவருக்கு தான் அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தது அக்னிக்கு என்ன சூஸ் பண்ணணுன்ட்டு. So thank you so much.
Director, இவங்க ஹீரோயினா கேபி ஹீரோயினா?
நாடகத்துல நடிக்கிறது தப்பா இருந்ததா? அகில் உங்களுக்கு.
இவங்க ஹீரோயினா?
கதை தான் சார்.
ஏன்னா இவங்களுக்கு அந்த பக்கம் அவர் ஹீரோவாக காமிச்சிட்டீங்க, இந்த பக்கம் இவங்கள தான் ஹீரோயினாக காமிச்சிருக்கீங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் 2 8 எல்லாம் நல்லா இருந்தது, ரொம்ப இதுவாக அந்த மாசம்.